அண்மைச் மதுரையில் தாவேக்க மாநாட்டு திடலில் கீழே சரிந்து விழுந்த நூறு அடி கொடிக்கம்பம் பன்னிரெண்டரை லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது பன்னிரண்டு லட்சம் செலவில் கொடிக்கம்பம் உருவாக்கப்பட்ட நிலையில் நடுவதற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது மதுரையில் தாவேக மாநாட்டு திடலில் கீழே சரிந்து விழுந்த நூறு அடி கம்பம் பன்னிரெண்டரை லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம் மகேந்திரன் வணக்கம் மேலும் விவரங்களை சொல்லுங்க மதுரையில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டு திடலில் கீழே சரிந்து விழுந்த நூறு அடி உயர கொடிக்கம்பம் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது கொடிக்கம்பம் மட்டும் பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டதாகவும் இதனை நடுவதற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது இவ்வாறாக பன்னெண்டு லட்சத்தி ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு செய்தும் முறையான திட்டமிடல் இல்லாத காரணத்தினால் நூறு அடி உயர கொடிக்கம்பும் சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது போல்டுகள் முறையாக மாட்டப்படாத நிலையில் கம்பத்தை தாங்கியிருந்த கிரேன் பெல்ட் அருந்து விழுந்ததால் இந்த விபரீதமானது ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததில் மாநாட்டு திடலில் நின்று கொண்டிருந்த இனோவா காரும் முக்கியமாக சேதமானது நம்ம பார்த்திருந்தோம் கிட்டத்தட்ட நூறு அடி உயர அந்த கொடிக்கம்பத்தை எடுத்து நிறுத்தும் போது நிறுத்தும் போதற்கான முயற்சியானது ஏற்படு செய்யப்பட்டிருந்தது அப்பொழுது அந்த கிரெயினில் இருந்து ஒரே ஒரு கிரெயின் மட்டுமே அந்த கொடிக்கம்பத்தை நிறுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த ஒரு கிரெயினில் இருந்து கொடிக்கம்பத்தை நிறுத்த முயற்சி செய்யும் போது அந்த பெல்ட் அருந்து விழுந்த காரணத்தினால் அந்த கொடிக்கம்பம் நூறு அடி உயர கொடிக்கம்பம் சாய்ந்து இனோவா காரும் மீது விழுந்த அந்த இனோவா காரும் முற்றிலும் சேதமடைந்தது கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த கொடிக்கம்பத்தை செலவு செய்யப்பட்டிருக்கிறது நூறடி அடி உயர கொடிக்கம்பம் மீண்டும் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதால் நாளை விஜய் கொடியை புதிய கொடிக்கம்பம் இதுகுறித்து நாம் தமிழக கழக கட்சி நிர்வாகிகளிடம் கேட்ட போது மாநாடு விஜய் கொடியேற்றுவதற்கு மாற்று வழிகள் குறித்து ஆலோசனை நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது விஜயுடன் ஆலோசனை செய்து மாற்று வழியில் கொடியை ஏற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கட்சி நிர்வாகிகள் தகவல் தெரிவிக்கின்றனர் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்